Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலாவை காலி செய்ய வந்து K.P. முனுசாமி அம்மா இருந்த காலகட்டத்தில் மேடையிலே பார்த்தீங்கன்னா சசிகலா குறித்து வந்து மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க ஜெயலலிதாவோட, கொஞ்சம் முரண்பாட்டு இருந்தால. அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகலா கட்சிக்குள்ளே வந்தோன்னா K.P. முனுசாமியை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடந்த அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி அதிமுக இணைகிறாரு. அப்படி இணைஞ்சு ஓபிஎஸ்ஸையும் காலி பண்ணிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் காலி பண்ண போகிறதா வந்து கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம தெரியும், பொன்னையன் ஆடியோலேயே பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசியிருப்பார் பொன்னையனை K.P. முனுசாமி குறித்து. ஸோ அவர் எப்படி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே இருந்தார், அவர் குறித்து பார்த்தீங்கன்னா அம்மா எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை வச்சுருந்தாரு. ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் தலைவர் காலத்திலும் நீக்கப்பட்டிருந்தார், அம்மா காலத்திலும் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே இணைஞ்சு பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமியை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்றிணைஞ்சா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.